வணக்கம் தென்காசி மக்களே, இது உங்கள் Pothigai Properties. Tenkasi to Madurai main road பக்கத்தில் 4 சென்ட் மனை உங்களுக்கு வேணுமா? வாங்க, இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வந்து Hero Showroom இருக்குது, KFC இருக்குது, நியர்பை புது பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குத்துக்கல் வலசை ITI nearby just 2 minutes walkable distance, அது வந்து ரீச் ஆயிடலாம் நம்ம இடத்துக்கு. மேலும் இந்த இடத்துக்கு உள்ள இந்த ரோடு இருக்குது, இதுதான் உள்ள போகிற ரோடு பாருங்க. வாங்க நம்ம இடத்துக்கு போகலாம், பார்க்கலாம். பாருங்க, பார்த்தீங்கன்னா வந்து 4 சென்டில் வந்து 35க்கு 51 சைஸில் அளவு அமைஞ்சிருக்குது நம்ம மனை. பார்த்தீங்கன்னா சுற்றி பாருங்க, வரிசைக்காக வீடெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. சூப்பராக உள்ள மனை தாங்க வந்து இப்போ தெரியுது பாருங்க, நேராக தெரியுது பாருங்க. இதுதான் வந்து Madurai main road. Just 1 minute walkable டிஸ்டன்ஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம மனை. ஒரு நிமிஷத்துல நீங்கள் வந்து மதுரை மெயின் ரோடு ரீச் ஆயிடலாம். ஆப்போசிட்டில் Hero Showroom இருக்குது. லெஃப்ட் சைடில் திரும்பிங்கன்னா குத்துக்கல் வலசை ஐடி இருக்குது. நியர்பை பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இப்போ பக்கத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. அது போக பாருங்க, வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா 4 ரோடு அமைஞ்சிருக்குது பாருங்க. ஜங்ஷன் வந்து மெயின் ரோடு, தார் ரோடு எல்லாமே அமைஞ்சிருக்குதுங்க உள்ளே வர்றதுக்கு நமக்கு. மேலும் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு உங்களுக்கு investment பண்ணுறதுக்கோ இல்லை சூப்பராக ஒரு வீடு கீடு கட்டி ஸ்டே பண்ணுறதுக்கோ சூப்பராக உள்ள இடங்க. வந்து மிகவும் அமைதியாக உள்ள இடமும் கூட வந்து நியர்பை எல்லாமே இருக்கனால உங்களுக்கு வந்து நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டாம், போக வேண்டாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற மனதாங்க உங்களுக்கு இது வந்து. மேலும் இந்த இடத்த வந்து தகவல் தேவைப்பட்டாலோ அல்லது இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ண நினைச்சாலோ சேனலில் தெரியுற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்களோட சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.